சட்ட இயக்கம், ஆர்வலர்களோட இயக்கம் கொடுத்துருக்குறாங்க. அக்கிமண்ணனா இருக்கட்டும், காமன் மேனா இருக்கட்டும், தியாகராஜ அண்ணனா இருக்கட்டும். இப்போ நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். பாண்டிச்சேரியில் இருக்கிற ஆர்டிஐயோட நிலைமையும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆர்டிஐயோட நிலைமையும் வேற வேற. நமக்கு தமிழ்நாட்டில் ஆர்டிஐயில் சாப்பாடு இருக்கு, அப்பளம் பத்தலைன்னு சண்டை. என்னது, அங்கே சாப்பாடே இல்லை, ரைட்டுங்களா? சோறு போட்டிருக்கு, ஆனால் தமிழ்நாடு மோசமான தகவல் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பெங்களூருக்கு போங்க, அங்கே பாதி சாப்பாடு தான் இருக்கு, வயிறு ரொம்பல, ரைட்டுங்களா? கம்பேரிட்டிவ் தமிழ்நாடு அருமையாக இருக்கு, ரைட்டுங்களா? ஒரு அரசு எந்திரத்துல ஒரு சட்டத்தின்படி ஒரு கான்ஸ்டியூட் பண்ணி ஒரு ஆணையம் உருவாக்கிட்டாங்க. தமிழ்நாட்டில் லோக ஆயுக்தாண்டு ஒரு ஆணையம் உருவாக்கிட்டாங்க, மனித உரிமைன்னு ஒரு ஆணையம் உருவாக்கிட்டாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு குவாசி ஜுடிஷியல், ஒரு ஜுடிஷியல் போர்டு இருக்கு, ஆணையம் உருவாக்கிட்டாங்க. அது எப்ப வெற்றிகரமா மாறும் தெரியுங்களா? மக்களோட பங்களிப்பு உள்ள போகும் பொழுது, மக்கள் வந்து போய் உள்ள போய் உட்காரணும். இப்ப நான் மல்லு கட்டிட்டு இருக்கேன், வழிகாட்டி மதிப்புல இஷ்டத்துக்கு போட்டுட்டு இருக்கீங்க ஐயா. சட்டத்துல வழிகாட்டி மதிப்புல பதினஞ்சு நாள் மக்கள் கருத்து கேட்கணும். என்னது? மக்கள் கருத்து கேட்கணும். ஆனா மக்களுக்கு பார்ட்டிசிபேஷனே அதுல இல்லை. ஆர்டிஐல எவ்வளவு பார்ட்டிசிபேஷன் இருக்கு மக்கள்கிட்ட, ஆனா அந்த சட்டத்துக்கு அந்த வழிகாட்டி மதிப்பு, சந்தை மதிப்பு வழிகாட்டிக்கு பார்ட்டிசிபேஷன் இல்லை. ஆக்ட் இருக்கு, ஆக்ட் இருக்கு, சட்டம் இருக்கு. அவங்க சின்னதா விளம்பரம் கொடுக்குறாங்க, நாங்க இந்த ஊர்ல இப்ப வழிகாட்டி மதிப்புலாம் நிர்ணயிக்கிறோம், ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது பாதிக்கப்படுறீங்க, அனாமலிட்டிஸ் இருக்குன்னா மக்களே நீங்க வாங்கன்னு அவன் பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குறான். ஆனா டோட்டல் மீடியா டிஸ்ட்ராக்ஷன்ல மக்கள் இருக்கா, அவேர்னஸ் இல்லை, அந்த மாதிரி ஒரு நடக்குன்னு தெரியல. நாளைக்கு லேண்ட் அக்விசிஷன் எடுக்க போறாங்க, எடுக்க போற இடத்துல ஐயாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கு, ஆனா ஆயிரம் ரூபாய் தான் போட்டு வச்சிருக்காங்க. நாளைக்கு நஷ்டஈடு மக்களுக்கு கம்மியா கிடைக்கும். உங்களுக்கு புரியுதுல? அதை அவேர் பண்ணல. நாளைக்கு ஒரு ஒப்படை பட்டா வாங்க போறீங்க, அசைன்மெண்ட் பட்டா காசு கட்டி வாங்க போறீங்க, அந்த இடத்துல அவ்வளவு மதிப்பு கிடையாது. ஆனா பணம் கட்டி வாங்க போற பட்டாவுக்கு அன்னைக்கு கைட்லைன் வேல்யூ படி தான் நீங்க பட்டா கட்டி ஆகணும். நாளைக்கு கோர்ட்டுக்கு போக போறீங்க, வழக்கு பண்ண போறீங்க, stamp duty act suit value பண்ணும்போது மூணு பர்சன்ட் கட்ட போறீங்க, அன்னைக்கு வழிகாட்டி மதிப்பு பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ வழிகாட்டி மதிப்பு மக்களுக்கு சாமானியனுக்கு தேவையானது, அது முரண்பாடுகள் இல்லாம இருக்கணும்னு நான் சொல்றேன். முரண்பாடுனா என்னன்னா, ஒரு பெரிய நாற்பது அடி ரோடு இருக்கும், உள்ள ஒரு பத்தடி சந்து இருக்கும். பத்தடி சந்துல இருக்கிறவனுக்கு ஆயிரம் ரூபாய் சதுரடி இருக்கும், நாற்பது அடி ரோட்ல மூவாயிரம் ரூபாய் இருக்கும். ஆனா பத்தடி சந்துலயும் மூவாயிரம் ரூபாய் போட்டு வச்சிருப்பான். அதுதான் முரண்பாடு. இந்த முரண்பாடு வேண்டாம், சரியான வேல்யூ போடுறோம்னு சொல்றோம். நாங்க வந்து சட்டப்படி நாங்க இத்தனை தேதி அறிவிச்சிட்டோம். உங்க மக்கள் எல்லாம் வந்து மக்கள் எல்லாம் வந்து ஆட்சேபனையில சொல்லிட்டாங்கன்னா அது ஃபைனல் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அன்னைக்கு போய் இந்த ஆட்சேபனையை சொல்லலை. என்னைக்கு இந்த சொன்ன அன்னைக்கு போய் சொல்லலை.
ஒரு சட்டம் போடுறாங்க சார், மக்களோட உணர்ச்சிகரமான பங்களிப்பு உள்ள இல்லை என்றால் அந்த சட்டம் மக்களுக்கானதா இருக்காது. என்னது? அந்த சட்டம் மக்களுக்கானதா இருக்காது. ஆனா தகவல் பெறும் உரிமை சட்டம் உணர்ச்சிகரமான பங்களிப்பை தமிழ்நாட்டுல உருவாக்குனதுக்கு நம்ம அக்கி மன்னனோ நம்ம காமன் மேனோ தியாகராஜ அண்ணனோ மிகப்பெரிய காரணம். நான் வேலை செய்யறதை விடுங்க, நான் வந்து ஹை லெவல் நாலேஜ் இருக்குல்ல, காஸ்ட்லி நாலேஜ், அதை சும்மா பேக்கெட் பண்ணி சும்மா சாமானியன் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா நான் காசு வாங்கிக்கிறேன். நான் சோசியல் ஆண்டர்பனர், சமூக தொழில் முனைவோர், ரைட்டுங்களா சொல்ல வருது? அவங்க சமூக சேவகர், ரைட்டுங்களா? என்னை விட ஒரு படி மேல அவங்க மூணு பேருமே. அவங்க ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு மாநாடு போடணும். என்னது ஒரு மாநாடு போடணும்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒண்ணு, இந்த நாட்டை டெல்லிக்கு விற்கிறதுக்கு அமௌண்ட் வாங்கணும். இவ்வளவு கோடி கொடு, நான் இத்தனை ஆளை பிடிச்சி கொடுக்குறேன்னு சொன்னா அங்கிருந்து அமௌண்ட் வந்துடும். அல்ல இங்க இருக்கிறவங்க கிட்ட அமௌண்ட் வாங்கணும், அல்ல ஏதாவது ஒண்ணு செய்யணும், ரைட்டா? வாடகைக்கு பேசணும், வாய் கொடுத்து பேசணும். மக்களோட பிரச்சனைய எடுத்து பேசுறதுக்கு பணம் ரொம்ப முக்கியமானதா இருக்கு இங்க இப்ப இருக்கிறதுல. ஒரு மாநாடு நடத்தினாதான் நாளைக்கு உளவுத்துறை தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் இத்தனை பேர் இந்த இடத்துல கூடி இருக்கிறாங்க, உளவுத்துறை ரிப்போர்ட் போவோம், அரசு அதிகாரிகள் ஒழுங்கா வேலை செய்ய இஷ்யூஸ் வரும், பிரச்சனை வரும்னு அங்க அறிக்கை போகும். எங்க அறிக்கை போகும்? போகும். இங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் கொஞ்சம் வந்து என்னன்னா கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க, அவேரா இருங்கன்னு அதுக்கு தனியா நோட் போகும். இப்படிதான் நோட் போச்சுன்னா சாமானியனோட வேலை அரசுகிட்ட ஈஸியா முடியும். என்னது? அதாவது இன்டைரக்டா நாம வந்து ஒரு புற அழுத்தத்தை அரசு எந்திரத்துல கொடுக்குறோம். நீங்க எந்த இப்ப நீங்களே சொல்லுங்க, பசங்களை ஜாலியா விட்டுருங்களேன், பரீட்சையே வைக்கல, மிட்டம் வைக்கல, குவார்டர்லி வைக்கல, ஆப்பலி வைக்கல, ஸ்லிப் டெஸ்ட்லாம் வைக்கலைங்க, அந்த பையன் படிச்சிருவானா? ஏன் சொல்லுங்க? ஹியூமன் இருக்கான்ல, ஹியூமன் பீயிங் அவன் பேரு, ஹியூமன் டூயிங் கிடையாது. பீயிங். அவன் அப்படியே இருப்பான். என்னது? சோம்பேறித்தனம் உடம்புல உக்காந்துருக்கு. என்னது? இல்லைங்க, மனுஷனா அப்படித்தான் தள்ளி போடுவது உடம்புல ஒட்டி இருக்கு. என்னது? மனுஷன், ரைட்டுங்களா? அந்த ரெவல்யூஷனா வரலாம் வராது. அவன் மூணு வேளை சோறை கொடுத்துட்டே நிம்மதியா படுத்துக்கிட்டு தாராளமா இருப்பான். ஏன்னா அவன் ஒரு சோசியல் அனிமல். என்னது? அவன் ஒரு டிவைன் பிறவி எல்லாம் கிடையாது. என்னது? டிவைன் பிறவி எல்லாம் கிடையாது. நாம தான் நம்மளோட மூடை ஷிஃப்ட் பண்ணி இப்படி பண்ணா நிர்வாகம் வீணா போயிடுதே, இந்த மாதிரி சோம்பேறியா இருக்கக்கூடாது அப்படின்னு நம்மளை ஃபோக்கஸ் பண்ணிக்கிறதுனாலதான் நம்மளால ஏதாவது ஜெயிக்க முடியும், வேலை செய்ய முடியுது. இப்ப பிரச்சனை என்ன? அரசு அதே போல அரசு அதிகாரிகளும் கம்ஃபோர்ட்ல இருந்துருவான். என்னது? அவன் மனுஷன் தானே, ரைட்டுங்களா? சொல்லுங்க, அவன் மனுஷன் தானே. நீங்களே சொல்லுங்க சார், உள்ள போறீங்க சார், மா நாற்பது வருஷம் ஒரே பயிலு சார். என்னது ரைட்டா? மேல கிடையாது கீழே கிடையாது, ஒரே பயிலு. அவன் சலிச்சு போயிடாத அவனுக்கு வாழ்க்கையில சொல்லுங்க, சுவாரஸ்யமே இருக்காது. என்னது? சுவாரஸ்யமே இருக்காது. அப்போ அவனுக்கு தள்ளி போடுற பழக்கம் வந்துடுது, கம்ஃபர்ட் ஜோன் வந்துடுது. இந்த ஸ்லிப் டெஸ்ட் வச்சு மிட்டம் டெஸ்ட் வச்சு அந்த பையனை எப்படியெல்லாம் நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணி படிக்க வைக்கிறாங்களோ அது போலதான் இந்த RTI ஆளுநர்கள் இந்த அரசு ஊழியர்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறாங்க. அடுத்து ஊழலோட தொகை வந்து பெருமளவுல குறையுது. ஊழல் இருக்கு இல்லையா, கரப்ஷன் இருக்குல்ல, கரப்ஷன் பொறுத்தவரைக்கும் என் பார்வையில வேற, ரைட்டுங்களா? அது வந்து நசீர் அன்பளிப்பு என்ன ரைட்டா சார், கரப்ஷன் சொல்ல ரைட்டா நம்ம பார்வையில். ஆனா அண்ணங்களாம் என்ன சொல்றாங்கன்னா டைம் மிச்சம், ஏன்னா சாமானியனுக்கு அது கொடுக்க முடியல, ஒரு வேலை நடக்கிறது இல்லை, நிக்குது. அப்போ வந்து கிட்டத்தட்ட நூ நூறு பர்சன்ட் இருக்கிற இடத்த அவங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்ட் குறைச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் வேணாம், இதுக்கெல்லாம் விட்டுட்டுங்க. இப்போ டிடிசிபி அப்ரூவ்டு அப்படின்னா டிடிசிபி அப்ரூவ்டு அப்படின்னா டிடிசிபி ஆஃபீஸில் எங்கள் ரியல் எஸ்டேட்டில் இந்த இடம் வந்து ஹவுசிங் வீடு கட்டுவதற்கு தகுந்த ஜோன்ல இருக்கா அல்லது விவசாய ஜோன்ல இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும். என்னது தெரிஞ்சுக்கிறதுக்கு? இல்லாட்டி கொடுக்க மாட்டாங்க. அந்த மாஸ்டர் பிளான் இன்னொன்று இருக்கும் மாநகராட்சிகள்ல, திருச்சி மதுரை மாநகராட்சிகள்ல. அப்புறம் டி டீடைல்டு மாஸ்டர் பிளான் இருக்கும், அந்த சர்வே நம்பரோடு இருக்கும். அது தெரிஞ்சாதான் ஒரு பில்டிங் பிளான் போடும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்ளை பண்ண முடியும், என்ஓசி வாங்க முடியும். அது கேட்பான், அதுவும் வந்து உள்ள கொடுக்க மாட்டாங்க, வெளியே ஒரு டேபிள் போட்டு உட்காந்துருப்பாங்க, பார்த்து சொல்ற வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காசு, ரைட்டுங்களா? விவோ ஆபீஸ்ல எஃப்எம்பிக்கு காசு, ஏ ரிஜிஸ்டர் பார்க்கறதுக்கு காசு, இதெல்லாம் ரெகுலர் தகவலை தெரிஞ்சுக்க காசு. என்னது தக நீதிமன்றத்துல வாய்தா பார்க்கறதுக்கு காசு, நீதிமன்றத்துக்கு கோர்ட்ல வாய்தா தெரிஞ்சுக்கிட்டு கிளம்பி போய் காசு கொடுத்துட்டு வருவாங்க கோர்ட் கிளர்க்குக்கு, ரைட்டுங்களா? இப்ப தகவல் எல்லாம் ஃப்ரீ. என்னது தகவல் எல்லாம் என்னது ஃப்ரீ, கைக்கு வந்துருச்சு முதல்ல தகவல். அப்போ நீங்க முடிவு எடுத்துக்கலாம், தகவல் இருந்தாலும் முடிவு எடுக்க போறீங்க, ஏதோ டிசிஷன் எடுக்க போறீங்க. அப்ப தகவல் கிடைக்கிறதே பெரிய விஷயமா, காஸ்ட்லியா இருந்ததெல்லாம் சாமானியனுக்கு மாறிடுச்சு. இதனால என்ன நடக்கும்?
காசு கொடுத்தா போய் அலையணுங்களா முதல்ல?
இல்ல அல்ல, நான் அலையணும், நேரமும் கொடுக்கணும். நான் என்ன கேட்கிறேன், இப்ப இதெல்லாம் தகவல் எல்லாம் கிடைக்குது, இந்த தகவல் வச்சா என்ன நடக்கும்? சமூகம் முன்னேறும். என்ன நடக்கும்? சமூகம் கண்டிப்பா முன்னேறுங்க. அதாவது ரைட்டுங்களா? இந்த சமூகத்தை முன்னேற்றுவதற்கு இல்ல அரசியல் சாசன சட்டப்படி ஒவ்வொருத்தரோட கடமை என்னது? நம்ம வாழ்ற சமூகத்துல, நாம இருக்கிற சமூக வாழ்ற சமூகத்துல நம்ம சமூகத்தை நற்சமூகமாக மாற்றுவதற்கு அறிவியல் பூர்வமான விஷயங்களை எடுத்து முன்னேற்றி கொண்டு போவதற்கு அரசியல் சாசனம் நமக்கு துணையா இருக்கு. நீங்க ஒவ்வொருத்தரோட அது கடமை, ரைட்டுங்களா? ஆனால் லீடர் இருக்காங்கல்ல, கடமை மக்களுக்கு இருந்தாலும் அதை எடுத்துட்டு போய் முன்னத்தி ஏற நகர்த்தணும்ல. அதுதான் நம்ம அக்கிமண்ண, அதுதான் நம்ம காமன் மேன் அண்ணன், நம்ம தியாகராஜன் எல்லாம். அவங்களாம் முன்னத்தி ஏறு லீடர். லீடர் ரெண்டு டைப்புங்க. லீடர் ஒன்று மனிப்புலேட் பண்ணணும், லீடர் இன்ஸ்பயர் பண்ணணும். என்னது?
மேனிபுலேட் பண்ணா.
ரெண்டு தான் பண்ணி ஆகணும். ஒரு லீடர் லீடர்ன்றவன் ஒண்ணு மனிப்புலேட் பண்ணணும், உங்களை வேறு ஒண்ணு அப்படியே சொல்லி பூசி மயக்கத்துல அப்படியே கூட்டிட்டு போய் மொத்தமா எடுத்துட்டு போய் வித்துறது, அது ஒரு வகை, ரைட்டுங்களா? இன்னொன்னு உங்களை இன்ஸ்பயர் பண்ணணும், ரைட்டுங்களா? சொல்றேன், நெல்சன் மண்டேலா போல இன்ஸ்பயர் பண்ணணும், மார்டின் லூதர் கிங் போல, மகாத்மா காந்தி போல, தந்தை பெரியார் போல, ரைட்டுங்களா? இன்ஸ்பயர் பண்ணணும். என்ன பண்ணணும்? இன்ஸ்பயர் பண்ணணும், ரைட்டுங்களா? மனிப்புலேட் பண்ணலாம், ரைட்டுங்களா? சொல்றது மனிப்புலேட் பண்ணலாம். இந்த ரெண்டு டைப்ல இருக்கிறாங்க. பட் நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டத்துல நான் தமிழ்நாடை நாளா பிரிச்சிருக்கேன். தென் தமிழ்நாட்டுல ரைட்டா, இந்த தென் தமிழ்நாடு இருபது பர்சன்ட் ஜிடிபி கான்ட்ரிபியூஷன் பண்ணுது இங்க, ரைட்டுங்களா சொல்ல வருது? வட தமிழ்நாட்டுல முப்பத்தி மூணு பர்சன்ட், கிழக்க ஒரு பதினஞ்சு பர்சன்ட், மேற்க ஒரு இருபத்தெட்டு இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்கு.